புதுச்சேரியில் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் 8 கிலோமீட்டர் வரை ஆழ்கடலுக்குள்ள சென்று அங்க தவெக கொடிய கையில ஏந்துற வீடியோ இணையத்துல ரொம்பவே ட்ரெண்டா போயிட்டு இருந்துச்சு. இதை நியூஸ் சேனல்லாம் கூட போட்டிருந்தாங்க. ஆனா இது உண்மையா இல்ல உருட்டா அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது கண்டிப்பா உருட்டு தான் அப்படிங்கிறதுக்கு 4 வேலிடான பாயிண்ட் இருக்கு. பாயிண்ட் நம்பர் 1, ஆழ்கடல்ல நீந்தறதுக்குன்னே சில பயிற்சிகள்ங்கிறது கொடுக்கப்படும். அந்த பயிற்சியில ஸ்பெஷலிஸ்டா இருக்கிறவங்களே 300ல இருந்து 500 மீட்டருக்கு மேல போறதுக்கு திணறுவாங்க. அதாவது அரை கிலோமீட்டர், அதிகபட்சம் 1 கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இவங்க குறிப்பிடுற 8 கிலோமீட்டர் அப்படிங்கிறது மெரினா ட்ரென்ச், உலகத்திலேயே மிக ஆழமான கடல் பகுதின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துக்கு ஈக்குவலா இருக்கு. அந்த இடத்துல அழுத்தம் அதிகமா இருக்கும். மனுஷங்களால அந்த பகுதிக்கு நீந்தி செல்லவே முடியாது. ப்ராப்பரான எக்யூப்மெண்ட்டோட போனவங்களே இருக்கிற இடம் தெரியாம அழிஞ்சிட்டாங்க. பாயிண்ட் நம்பர் 2, சன்லைட். அதாவது கடல் நீர்ல முதல் 200 மீட்டர் அளவுக்கு மட்டும்தான் சூரிய வெளிச்சம் அப்படிங்கிறது தென்படும். 200 மீட்டருக்கு அப்புறம் சூரிய வெளிச்சம் இல்லாம கடல் இருட்டா தான் இருக்கும். அதே சமயம் ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க அழுத்தமும் அதிகமாகும். 1000 மீட்டருக்கு மேல போக போக அழுத்தம் கூடிக்கிட்டே போகும். அந்த வீடியோல சூரிய வெளிச்சம் நல்லாவே இருக்கு. அதே மாதிரி அவங்க போட்டிருக்கிற ஸ்கூபா கியருக்கு இந்த ஆழத்தை தாங்கக்கூடிய சக்தி கிடையவே கிடையாது. ஸோ ஹை ப்ரெஷரை தாங்கக்கூடிய சூட்டும் கிடையாதுன்றப்போ இந்த 8 கிலோமீட்டர் ஆழங்கிறது சாத்தியமே இல்லாத ஒண்ணு. பாயிண்ட் நம்பர் 3, லைட்டிங் இல்லாம ப்ராப்பரான போட்டோகிராஃபி பண்ணவே முடியாது. ப்ராப்பரான லைட் செட்டோட போனாலுமே கூட அந்த வீடியோல தெரியற மாதிரி கொடியை அசைக்கிறது, அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் என்னென்ன ஆக்டிவிட்டி பண்றாருங்கிறது அவ்வளோ டீட்டெயிலாக வீடியோல பதிவாகி இருக்கு. இதெல்லாம் 8 கிலோமீட்டர் ஆழத்துல சாத்தியமே இல்லை. நம்பர் 4, இது ஒரு மிஸ்லீடிங் கண்டென்ட் தான். ஆனா தகவல் கொடுத்தவங்க தப்பா கொடுத்துருக்காங்களா இல்ல அவங்க கொடுத்ததை தப்பா புரிஞ்சுக்கிட்டு நியூஸ் சேனல்ஸ்ல போட்டாங்களா அப்படிங்கறதான் இங்க கேள்வியே. ஏன் அப்படின்னா 8 கிலோமீட்டர் வரை ஆழம் அப்படிங்கிறது ஒண்ணு தகவல் கொடுத்தவங்க தப்பாவே சொல்லியிருக்கணும், ஆழ்கடல் ஆழத்துக்கு தான் போனோம் அப்படிங்கிறத தப்பாவே சொல்லியிருக்கணும். இப்படி இல்லைன்னா கடற்கரையிலிருந்து கடலுக்குள்ள 8 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போய் அங்க ஸ்கூபா டைவ் பண்ணி இந்த வீடியோ ஷூட் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இவங்க கரையிலிருந்து 8 கிலோமீட்டர் தூரம் அப்படின்னு மென்ஷன் பண்ணாம ஆழ்கடல்ல 8 கிலோமீட்டர் தூரம் மென்ஷன் பண்ணதுதான் இங்க பிரச்சனையே. எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோகிராஃபி கடல் மட்டத்திலிருந்து 20ல இருந்து 30 மீட்டர் ஆழத்துல தான் எடுத்திருக்கிற மாதிரி சொல்லப்படுது. வீடியோவோட கிளாரிட்டி, அந்த சன்லைட்டு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 20ல இருந்து 30 மீட்டர் தான் சாத்தியமான கூறு. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் பண்ணக்கூடிய சில விஷயங்களை தற்கொலை கழகம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் மென்ஷன் பண்ணிட்டு வர்ற அளவுக்கு அவங்களுடைய செயல்கள்ங்கிறது இருக்கு. இப்போ இந்த மாதிரி பண்றதெல்லாம் நிஜமாவே அந்த பேரை தக்க வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கு. தமிழக வெற்றி கழகம்னு மட்டும் இல்ல, இன்னும் ஒரு சில கட்சிகள் இந்த மாதிரியான செயல்பாடுகள்ல ஈடுபட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அரசியல்ங்கிறது மக்களோட அன்றாட பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான தீர்வை கொடுக்கறது தான். ஆழ்கடல்ல கொடியை காட்டுறது, திருவிழாக்கள்ல கல்லூரி ஃபங்க்ஷன்ல கொடியை காட்டுறதெல்லாம் அரசியல் கட்சிக்கும் சரி மக்களுக்கும் சரி எந்த வித வளர்ச்சியும் கொடுக்காது. இது தவெக மேல வைக்கப்படக்கூடிய ஒரு வகையான விமர்சனம் தான். அரசியல் என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டு உண்மையான அரசியல் கள போராட்டங்கள் நடத்தி மக்களுக்கான தீர்வுகளை எடுத்து கொடுக்கறது தான் ஒரு அரசியல் கட்சியோட வேலை. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மாதிரியான பிரச்சனைகளை சரி செஞ்சு தவெக அதை செய்யும் நம்பலாம்.
அவ்வளவுதானா?
அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. அண்ட் இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.